மாடெல்லாம் பூட்டட்டும். ஒரு நிமிஷம் அதை ஆஃப் பண்ணிக்க. மாட்டுகளை பூட்டட்டும். மைக் ஆஃப் பண்ணி வைங்க. ஏய்
கீழ்குடி காரவயல் கிராமத்தார்கள் ஸ்ரீ வேலடி முருகன் வெற்றி பாய்.
நம்ம வண்டியை முன்னாடி கொண்டு போங்க. மாட்டை பூட்டுங்க அண்ணே. 12 வண்டி பூட்ட எவ்வளவு நேரம்? என்னன்னே இப்படி பண்றீங்க?
ஏன்னா இது வரல லைவு.
லைவு போடலண்ணே.
ரைட்டு, மறந்துடாம வந்து போயிட்டுருங்க. வண்டியில வந்தீங்களா? இந்த காரெல்லாம் விட்டுரு. நீ எந்த வண்டியும் விடாத. கீழ்குடிக்காரன பந்தய மாட்டுக்காரன கம்பு வச்சிருக்கவர நீ எந்த வண்டியும் விடாதீங்க. பூட்டடு மாடு விடல விடல. என்ன யாருக்கு சீட்டு கடைசி நிக்கிறாப்புல வாங்க. யாரை புடிச்சு விடணும்? யாரை புடிச்சு விடணுமா? ஓட்டாளி வேணுமா உனக்கு? மாடு பிடிக்க ஆளு வேணுமா? இலாத்தனை கைலாசன் எங்க இருந்தாலும் இங்க வா. ஒரு ஆளு வெறி கொண்டு தேடுறாரு. வந்துட்டாப்லையா? போ, தாங்க கையை காட்டுறா போ.
சொல்லுங்க.
கைலாசம் அடுத்த செட்டு ஓட்டுறாரா? கருப்பண்ண சொல்லிட்டாரு, அடுத்த செட்டு ஓட்டுறாரா? எதிர்பிறகு அனைத்து
பார்வையாளர்கள் கொஞ்சம் தள்ளி நின்று பந்தயத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கவனம் கவனம் கவனம். ஏய் தம்பி தள்ளி பிடிக்க மாட்டேன். அப்ப என்ன கொடி வரைக்கும் வருவான் போல இருக்கு. ஆஹா ஓரமா ஓரமா. ஆளை தூக்கு, ஆளை தூக்கு, தூக்கு ஆள. முதலாவதாக வேல்வரை நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் 23 வண்டிகள் 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. தற்பொழுது முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RKM brother Ramanathan.
போலாம் போலாம் போலாம்.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 23 வண்டிகள். இரண்டாவதாக கொடிக்குளம் AKM Krishnamurthy Pandipathiram ஊராட்சி மன்ற தலைவர் தீரா பரசுராமன். தற்பொழுது மூன்றாவதாக தேனி மாவட்டம் போடி ஆண்டிசாமி நினைவாக SVMAK நண்பர்கள். நான்காவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 23 வண்டிகள் 2 செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு இருக்கு, அது இல்லாம தேஞ்சிட்டு 2 இருக்கு, யாரும் போயிடக்கூடாது. இன்னும் 3 செட்டு பந்தயம் இருக்கு. மீண்டும் முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan SR Kolipannai Karavayal ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோடி ஆண்டிசாமி நினைவாக SVMAK நண்பர்கள். மூன்றாவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக.
ஆ எதுக்கா
நான்காவதாக கொடிக்குளம் AKM Krishnamurthy Pandipathiram ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன்.
தெரியல ப்ரோ. ஆ ஓசியில் விட்டுமா? கேப்சர் எதாவது எடுக்கலையா?
மீண்டும் முதலாவதாக வேல்வரை. அப்பா தம்பியில கையை வச்சுக்கிட்டு பேசாம இருக்கணும், உள்ளே வெளியே திரும்ப கூடாது. தற்பொழுது ஐந்தாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் KMCM Sivaraman Servai Ganeshamoorthy. ஒன்றல்ல இரண்டல்ல 23 வண்டிகள் 2 செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு இருக்கு, இது இல்லாம தேஞ்சிட்டு இருக்கு, யாரும் போயிடாதீங்க. மீண்டும் முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan.
ஆ வா வா, போ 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 போகலாம் போகலாம்.
Car லேசா போகட்டும். காராவையில் SR கோழிப்பண்ணை. தற்பொழுது முதலாவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக போட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு நீலகண்டன். இரண்டாவதாக வேல்வரை, மூன்றாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார், நான்காவதாக கொடிக்குளம். மாடு கவனம்
ஆ
போகட்டும், போட்டு போட்டு காரு ஓட்டிக்க ஓட்டிக்க. மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. தற்பொழுது இரண்டாவதாக பிட்டாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பட்டாங்காடு அபினேஷ் செல்லப்பன் கோட்டை முத்து முனீஸ்வரர். மூன்றாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை
ஆ விட்டுருங்க விட்டுருங்க. பெட்ரோல் பங்க்கில் உள்ள விடுங்க.
RKM brothers Ramanathan Karavayal SR கோழி பண்ணை. நான்காவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் KMCM Sivaraman Servai. தற்பொழுது ஆறாவதாக காட்டுக்குடி AKM Sivanya Kalimuthu Konar நினைவாக ஈச்சமரத்து காளியம்மன்.
ஆ ரோட்டில் இருக்குங்க, ரோட்டில் இருக்குங்க. பின்னாடி ஒரு வண்டி வருதா? எழுதுற ஓடிடும். ரெண்டு வண்டி வருதா?
போன வாரம் இந்த மாதிரி வரேன்டா கடைசியாக.
இந்த வருஷம் ரெண்டு வண்டி வந்துருச்சு. நீங்களும் எடுத்துங்க, டக்குன்னு ஓட்டிட்டு போயிடும்.
ஆ அப்படியே போங்க. போ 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 போ.
தற்பொழுது நான்காவதாக காட்டுக்குடி AKM
ஏய் சரியா.
செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக பிடாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பட்டாங்காடு அபினேஷ். மூன்றாவதாக வேல்வரை 5 பேர் காளியம்மன் துணை ஆர்கே பிரதர் சிவநாதன் காரவரை இளைஞர் கோழி பண்ணை. தற்பொழுது மூன்றாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் KMCM Sivaraman Servai. பழைய சிவனார் முனீஸ்வரர். மூன்றாவதாக வேல்வரை 5 பேர் காளியம்மன் துணை ஆர்கேஎம் பிரதர் ராமநாதன் தாராவை எஸ்ஆர் கோழி பண்ணை.
போ போ.
நான்காவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் KMCM Sivaraman Servai.
சரி பொடி வருது, பொடி வருது.
ஐந்தாவதாக காட்டுக்குடி AKM Sivanya Kalimuthu Konar நினைவாக முத்துக்கடா ஈச்சமரத்து காளியம்மன் பெரியசாமி தேவர் நினைவாக RR brother. மொத்தம் 23 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு இருக்கு, யாரும் போயிடாதீங்க. அது இல்லாம தேன் செட்டு வேற இருக்கு. மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக ஓரமா நின்னுக்கிறங்கம்மா.
kabbadi பாரு.
தற்பொழுது இரண்டாவதாக பிடாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக செல்லப்பன் கோட்டை முத்து முனீஸ்வரர் பையா. மூன்றாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan Karavayal SR broiler. இதுல திருப்பிடுங்க அண்ணா, இந்த இதுல லெப்ட்ல இடம் பாத்துக்கணே. என்னம்மிய மண்டபம் தான் கொடி. இதுல லெப்ட்ல ஓரம் கட்டிக்க மாடு போட்டு நம்ம திருப்பிக்கிறோம். நிக்கிறாளுக தள்ளிக்கங்க, வண்டி திருப்பணும். மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல், இரண்டாவதாக பட்டாங்காடு, மூன்றாவதாக வேல்வரை. அப்படி நிக்கிறது.
வாங்க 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 வா வா. ஏய் கொடி ஓட்டு, வெள்ளை ஓட்டு மட்டும் இல்லை, இது கொடி ஓட்டு இது. சார் 2 கோடி. ஆ ஆ
மாமா அவுட்டாயா?
யாரையா?
எத்தனை மாடு போயிருக்கியா? இல்லை, இது திரும்ப என்ன நின்றாப்ல காமிச்சு போயிருமா? தெரியாதாப்ல வீட்டா?
தற்பொழுது இரண்டாவதாக பிடாரி நாடு. இரண்டாவதாக பிடாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பட்டாங்காடு அபினேஷ். மூன்றாவதாக காட்டு AKM Sivanya Kalimuthu Konar நினைவாக சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. சொல்றாப்பா சொல்றதுலே அவர் பயப்படுவார் போல இருக்கு. மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல், இரண்டாவதாக காட்டுக்குடி, மூன்றாவதாக விநாயகர் நாடு, நான்காவதாக முத்துக்குடா.
ஐயோ இழுத்துருச்சுங்க.
சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி. மூன்றாவதாக காட்டுக்குடி AKM Sivanya Kalimuthu Konar நினைவாக முத்துக்குடா ஈச்சமரத்து காளியம்மன் பெரியசாமி தேவர் நினைவாக RR brother.
ஓட்டு கடுமையான ஓட்டம் இருக்குது பின்னாடி.
லாரியை ஓரம் கட்டிக்கிறீங்க. முதல் கொடியெடுத்து மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக பிட்டாரிகாடு பாலு கோனார் காத்த ஐயனார் KMCM Sivaraman Servai கார்போட்டு லேசா.
போடு போடுங்க.
தற்பொழுது நான்காவதாக காட்டுக்குடி AKM Sivanya Kalimuthu Konar நினைவாக முத்துக்குடா ஈச்சமரத்து காளியம்மன்.
ம் ஐயோ இழுத்துருச்சு.
ஆகா.
ஆஹா நல்லா அந்த மாதிரி.
மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக ஓட்டி வருகின்ற ஜாரதி எட்டிச்சேரி மோகு வாத்தலைகாடு நீலகண்டன். இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் KMCM Sivaraman Servai. மூன்றாவதாக காட்டுக்குடி தற்போட்டும் AKM Sivanya Kalimuthu Konar நினைவாக முத்துக்குடா ஈச்சமரத்து காளியம்மன்.
தற்போது நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நான்காவது வர மாடை தான் பார்த்துட்டு இருக்கோம். நான்காவது ஐந்தாவது வர மாடை பார்த்துட்டு இருக்கோம். முதல் மூன்று மாடு முன்ன போயிட்டு இருக்கு.
KS Sathaiya.
இப்போ ஓடும் ஓடும் ஓடும். ஆ வேணாண்ணா
விட்டு லாஸ்ட்டு மட்டும் காசு வந்துடும் அப்படியே
லாஸ்ட் மாடையா?
ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக
ஆ இன்னும் வரலையா இருந்தாலும்?
இறங்க மாடு தானே.
ஆ இது இல்லை, இறங்குனது இல்லை. இறங்குனது வந்து கருத்த கண்ணை ஓட்டுனது.
ஓடு ஓடு, பஸ் வண்டி போயிடலாம். பஸ் வண்டி ஒழுங்கா காட்ட.
காமிக்கலையா?
ஒழுங்கா காட்டலை, போக.
முதலாவதாக செல்வநேந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக சிவராமன் சேர்வை. மூன்றாவதாக காட்டுக்குடி AKM Sivanya Kalimuthu Konar நினைவாக
எல்லா மாடும் ஒன்று.
போ போ போ, பஸ் காட்டு.
முத்துக்குடா ஈச்சமரத்து காளியம்மன் பெரியசாமி தேவர் நினைவாக RR brother. செல்வநேந்தலா பெரிய கோட்டையா? செல்வநேந்தலா பெரிய கோட்டையா? இதா ஓட்டிக்கங்க. செல்வநேந்தலா பெரிய கோட்டையா? மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல், இரண்டாவதாக பெரிய கோட்டை, மூன்றாவதாக காட்டுக்குடி, நான்காவதாக அரசர்குளம். முதமாடு செல்வநேந்தல் ANR Sundararajan Servai Etticheri மோகு நீலகண்டன். இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் KMCM Sivaraman Servai. ஓட்டி வருகின்ற சாரதி திருவத்தேவன் சரவணன் குட்டி. மூன்றாவதாக காட்டுக்குடி AKM Sivanya Kalimuthu Konar நினைவாக முத்துக்குடா பெரியசாமி தேவர் நினைவாக RR brothers. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவில் இளையராஜா கமலேஷ். மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகார நினைவாக. இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் KMCM Sivaraman Servai. மூன்றாவதாக காட்டுக்குடி AKM Sivanya Kalimuthu Konar நினைவாக முத்துக்குடா ஈச்சமரத்து காளியம்மன் பெரியசாமி தேவர் நினைவாக RR brother. Bus கிடக்கு, இடது பக்கமாவே வாங்க. நாங்க பார்க்கையில நான்காவதாக அரசர் குளம் சிவந்தி அம்மன் பாரதிதாசன் நகர் KS Sathaiya. மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. செல்வநேந்தலா ரத்தன கோட்டையா? ஓட்டிக்கங்க, ரெண்டு பேரும் விரசு ஓட்டிக்கங்க. மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல், இரண்டாவதாக பெரிய கோட்டை, மூன்றாவதாக காட்டுக்குடி முத்துக்குடா.
எட்டிச்சேரி மோகா திருவத்தேவன் சரவணனா. மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல், இரண்டாவதாக பெரிய கோட்டை. முதமாடு செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் KMTM Sivaraman Servai. மூன்றாவதாக காட்டுக்குடி முத்துக்குடா, நான்காவதாக அரசர்குளம். அப்படியே ஓரங்கட்டிக்கிற இடமாது முதல்ல மாதிரி
போரு போரு போரு
அப்படியே பானிபூரி கடைக்கிட்ட போ. தள்ளிக்க தள்ளிக்க தள்ளிக்க. அட தள்ளுறா ஜாயிண்ட். ஏ மாடு கவனம், பிரேக் மட்டும் ஓடிக்கிறீங்க, அடைச்சுக்கிறாதீங்க. தற்பொழுது முதலாவதாக பெரிய கோட்டை, இரண்டாவதாக செல்வனேந்தல்.
போ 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 போயிரு போயிரு இல்லை பாயிரு பாயிரு போயிருங்க போயிருங்க பாயிரு போயிரு போயிருங்க போயிருங்க பாயிரு போயிரு போயிரு போயிருங்க போயிருங்க பாயிரு. வணக்கம் சொல்லுவா. இங்கே வந்து.
ஏய் வண்டி வருது, பார்த்து வாங்க பார்த்து வாங்க பார்த்து வாங்க.